இப்ப நாம மகர ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியின் அதிபதியே சனி பகவான். ஏழரை சனி முடிந்து இப்ப அப்பாடா அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னமும் கொஞ்சம் மகர ராசிக்கு அதுல இருந்து மீண்டு எழுந்து வரவில்லை அப்படிங்கறத உண்மையான விஷயம். அப்போ உங்களுடைய ராசிக்கு ஒன்று இரண்டாம் அதிபதியான சனி பகவான் மூன்றாம் வீட்டுல வக்ரகதி அடைய போகிறார். அப்போ உங்க ஜாதகத்தை பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல வா வி இப்படின்லாம் ஆர் அப்படின்லாம் போட்டிருந்தா உங்க ஜாதகத்துல வக்ரம். ஃபர்ஸ்ட் வக்ரமா இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான பலனும் அதற்கப்புறம் வக்ரம் இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான பலனும் அப்படிங்கறத நான் லைனா கொடுக்குறேன். இப்ப ஃபர்ஸ்ட் வக்ரமாக இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல முழுக்க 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 பாத்துட்டீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். உங்க பேச்சுக்கு மரியாதை, பெயர் புகழ் மதிப்பு அதிகரிக்கும், கண்டங்கள் விலகும். இத்தனை நாள் உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம இருந்திருந்தாலும் கூட இப்ப மரியாதை கொடுப்பாங்க. தேவையில்லாம வெளியெல்லாம் பணம் கொடுத்து மாட்டியிருந்தீங்கன்னா அந்த பணம் எல்லாமே திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், குடும்பம் அமைஞ்சு வர்றது, இந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல முயற்சிகள் கைகூடி நீங்க எந்த விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரர்கள் மூலமாகவும் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும், தைரியம் அதிகமாகிறதுக்குண்டான வாய்ப்புகளும், குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி இங்க உங்களுடைய அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார் மூன்றாம் பார்வையாக. அப்ப குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல குழந்தைக்குண்டான மருந்துகள், நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வது, குழந்தை பிறப்பதற்கு இத்தனை நாள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க, குழந்தையே கிடைக்கல, ஒரு மருந்துகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள். அதே போல அஞ்சாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உண்டான அமைப்பு, அதிர்ஷ்டங்கள் கைகூடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது இவருக்கு ஒன்பதாம் பா ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார் ஏழாம் பார்வையாக. அப்போ பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருந்தா அது விலகிறது, தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, தந்தை சொத்துக்கள் கை வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல குரு அமைஞ்சு வர்றது, நீங்களே ஒரு நல்ல குருவாக இருந்து எல்லாத்துக்குமே பாடம் புகட்டக்கூடிய ஒரு அமைப்பு, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், அதுல ஏதாவது தடை தாமதங்கள் இருந்தா அதெல்லாம் அந்த தடைகளை உடைத்துட்டு மீண்டும் படித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, தடைப்பட்ட படிப்பை மீண்டும் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். முழுக்க முழுக்க பூர்வீக சொத்திலிருந்து வெளியே வர்றது, இது வெளியே வந்து இன்னொரு சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்கறதால தீர்த்த யாத்திரை போறது, நிம்மதியான தூக்கமே இத்தனை நாள் இல்லாம இருந்தாலும் கூட நிம்மதியான ஒரு தூக்கம், கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது. அதே போல பாத்துட்டீங்கன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள், பயணங்கள் மூலமாக ஒரு மகிழ்ச்சி, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவா magaram வக்ர காலம் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்டு தான் அது போகும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஒருவேளை உங்க ஜாதகத்துல வக்ரம் இல்லைன்னா இதெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்துல, பேச்சு சார்ந்த விஷயத்துல, குடும்பம் சார்ந்த விஷயத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். போக்குவரத்துல, வண்டி வாகனத்துல போயிட்டு வர்றது, இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது, தூரதேச பயணங்களை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது, அதே போல தீர்த்த யாத்திரை இதெல்லாம் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, கொஞ்சம் கூட பிறந்தவர்கள் மூலமாக ஒரு அஹ் மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கொஞ்சம் முயற்சிகள் பல முறை முயற்சி செய்ததுக்கு அப்புறம் நிறைவே நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் தள்ளி போட்டு மறுபடியும் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள். அடுத்தது ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க தந்தை சொத்துக்கள், தந்தை மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான விஷயம். இப்போ இந்த காலகட்டங்கள் பூர்வீக சொத்தை பத்தி பேசாம இருக்கிறது, பத்திரங்கள் சம்பந்த பத்தி பேசாம இருக்குது, நிலபுலன்கள் சம்பந்த பத்தி பேசாம இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சிறப்பான விஷயமாக இருக்கும். இப்ப எப்படி இருக்கோ அதை அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி கொண்டு போறது சிறப்பான விஷயம். பணம் கொடுக்கல் வாங்கல் பேச்சுவார்த்தையில இதெல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாம குரு சாபத்துக்கு ஆளாகாம இருக்கிறது, உயர்கல்வி தடையாகிறது அல்லது அதற்கு புதிய முயற்சிகள் செய்யாம இருக்கிறது, இதெல்லாம் முற்றிலும் சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்குது. பொதுவா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் மகர ராசி அன்பர்களே. ஏன்னா பன்னிரெண்டாம் மடங்கு விரைய செலவு சொல்றதுனால தேவையில்லாத அசுப விரயத்தையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மையான விஷயம். சோ இப்ப நம்ம வந்து சனி வக்ரமாக இருந்தாலும் சனி வக்ரம் இல்லாத ஜாதகங்களுக்கும் பலன் தனித்தனியா கொடுத்திருப்போம். இதுல இன்னும் பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய பலம், உங்க ஜாதக லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இருக்கக்கூடிய நிலைகள், சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது லக்ன ரீதி ராசிக்கு லக்ன ரீதியாக சனி எத்தனாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்பொழுது முழுமையாக என்ன பலன் அப்படிங்கிறத சொல்லலாம். நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் ஜாதக ரீதியாக சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிழி சரணம். இப்ப நாம கும்ப ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்ம முழுமையா பார்க்கலாம். சனி பகவானுடைய வக்ரம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு அஹ் கடைசி நிலையில வந்துட்டீங்க. ஏகதேசமா ஐந்து வருடங்களாக படாத பாடுபட்டு இப்போ வந்து உங்களுக்கு முழுமையா முடிச்சாதான் அடுத்த கட்டத்துக்கு உண்டான வாய்ப்புகளை அவர் கொடுப்பார். ஆனா இருப்பினும் கடந்த ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய அந்த ரொம்ப கெட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அப்படியே குறைந்துட்டு ஒவ்வொரு படியா குறைஞ்சுக்கிட்டு வரும் அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். இப்ப சனியினுடைய வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய வீடு ரெண்டாம் வீட்டுல இருக்கிறார். இது நம்ம வந்து ரெண்டு வகையா பிரிக்கணும். உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக வா வி அல்லது ஆர் அப்படின்னு போட்டிருக்காங்களான்னு பாருங்க. அப்படி போட்டிருந்தால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். ஃபர்ஸ்ட் சனி வக்ரமா இருந்தா என்ன பலனும், அடுத்து சனி வக்ரம் இல்லாதவர்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தனித்தனியா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்துட்டீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது வெளிநாட்டு வருமானம் கைவந்து சேரும்.
வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டுக்கு போகும்பொழுது தன வரவு, ஒரு பேச்சுக்கு ஒரு மரியாதை, பொருளாதாரங்கள் அதிகமாகிறது, குடும்பம் அமைந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, இது போல நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல பாசிட்டிவான பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்க கை வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த சனி வந்து உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருந்தால் இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய ஒரு பலன். அது மட்டும் இல்லாம தீர்த்த யாத்திரை போறது, நிம்மதியான ஒரு தூக்கம் ஏற்படுறது, குடும்பத்தோட சேர்ந்து ஏதாவது ஒரு கோவில் வழிபாடுகளுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள், கணவன் மனைவிகளுக்குள்ள ஒரு அந்யூன்யங்கள் ஏற்படுக்க ஏற்பட்டு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டை பார்க்கிறார். வீடு, மனை இது சார்ந்த பிரச்சனைகள், எடை சார்ந்த பிரச்சனைகள், அதே போல வண்டி வாகனங்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது நடந்துட்டு இருக்குன்னா அது எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக வரும். வீடு சார்ந்தது உங்களுக்கு ஒரு புதிய வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ, அல்லது அது சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றதோ, ஒரு இடம் வித்துட்டு இன்னொரு இடம் வாங்குறது, அல்ல ஒரு வீடு வித்துட்டு இன்னொரு நல்ல லாபத்துக்கு ஒரு வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, உங்களுடைய ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்குது, தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது, தாயினுடைய பூர்வீக சொத்துக்கள் உங்க கை வந்து சேர்றது, அதற்குண்டான பேச்சுவார்த்தை நடத்துவது, இதெல்லாம் இப்ப உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்தது எட்டாம் வீட்டை பார்க்கறனால ஆயுள் கொஞ்சம் பெருகுவது, அதே போல கண்டங்கள் விலகுவது, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், திடீர்னு உச்சத்துல கொண்டு போய் விடுறது, தேவையில்லாத நோய்கள் விலகுவது, நோய்க்கு நல்ல மருத்துவர் கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால லாபங்கள் கொஞ்சம் அதிகமாகுது. இப்போ ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் இல்லாம ரொம்ப ட்ரையா இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் லாபங்கள் அதிகரித்து கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள், மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள், அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடங்கிறது உங்களுடைய ஆசைகளை சொல்றதுனால உங்க ஆசைகள் நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள், சின்ன சின்ன ஒரு சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கிறது, மனசுல தைரியமாக இருக்கக்கூடியது, எது வந்தாலும் பார்த்துக்கலாம், இவ்வளவுதானவா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு மன விரக்தியிலிருந்து வெளியே வந்து இது போலவும் வாழ்ந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை. இது வந்து சனி வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு. சனி வக்ரமாக இல்லாதவங்க ரொம்ப கவனமா இருங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்க, வெளிநாடு வெளியூர் பயணம் போறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. பொருட்கள் போயிட்டு பணமெல்லாம் ஏதாவது பிரச்சனை ஆயிருப்போது, அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். பணம் கொஞ்சம் லாக் ஆகிறது, குடும்பத்துல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறது, வாக்குவாதங்கள் வர்றது, இது போல கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல, ஏன்னா சனி வக்ரமாக இருக்கும் போது இருந்த பலனும் அது அப்படியே ஆப்போசிட்டா வரும் அப்படிங்கறது அமைப்பு. அப்ப கொஞ்சம் இருக்கின்ற இடத்தை கொஞ்சம் பார்த்து கொள்வது, குடும்பத்துல கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமாக இருப்பது, அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாம வம்பு வழக்குகளுக்கு போறது, இதெல்லாம் கொஞ்சம் மூன்றாம் நபர்கள் மூலமாக போறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைத்துக் கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது நாலாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால வீடு சார்ந்த பிரச்சனைகள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் தலையிடாம இருக்கிறது, பூர்வீக சொத்து பத்தி இப்ப பேசாம இருக்கிறது, ஒரு இடமாற்றமோ ஒரு வீடு மாற்றமோ பண்ணாம இருக்கிறது, உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் தாயினுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது, அதே போல நண்பர்கள் கிட்ட உறவினர்கள் கிட்ட சொத்து சார்ந்த விஷயத்தை பத்தி எதுவும் கன்சல்ட் பண்ணாம இருக்கிறது, அதே போல பாத்தீங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு வம்பு வழக்குகள் ஏதாவது வரும், அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்து எட்டாம் இடத்தையும் பார்க்கிறதுனால கண்டிப்பாக கண்டங்கள், அதாவது இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது, தேவையில்லாத விஷயத்துல போய் தலையிடுறது, தேவையில்லாம ஒரு பணத்தை விரயம் பண்றது, பணத்தை கொடுக்கறது, கடனா கொடுக்கறது, கைமாத்தா கொடுக்கறது, எல்லாமே பண்ணீங்கனாலும் கூட உங்களுக்கு லாக் ஆகுறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல பதினொன்றாம் இடத்தையும் தொடர் தொடர்பு கொள்றதுனால பெருசா லாபங்கள் எதிர்பார்க்காம இருக்கிறது, புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணாம இருக்கிறது, இருக்கின்ற இடத்திலிருந்தே செயல்படுவது, ஒரு இடமாற்றம் பண்ணாம இருக்கிறது, தொழில் மாற்றம் பண்ணாம இருக்கிறது, என்ன லாபம் வருது அது போதும் அப்படின்னு நினைச்சு கொண்டு போனீங்கன்னா ஓரளவுக்கு நற்பலன்களை இந்த சனி வக்ரமான காலகட்டத்துல ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற அமைப்பு. தேவையில்லாம உங்களுக்கு முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது, உங்களுடைய உறவினர், அதாவது நீங்க வேலை செய்யறீங்க இல்லைங்களா, அந்த வேலை செய்யற இடத்துல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் உங்க கூடவே முதுகுல இருந்து குத்துவாங்க. அதே போல சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்க வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை கொடுப்பாங்க. இப்போ இந்த காலகட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து இந்த சனி வக்ரம் இல்லாத ஜாதகர்கள் கடந்து கொண்டு போவது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. ஆஹ் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இது எல்லாமே ஜாதகத்தினுடைய பலம். சனி உங்க வீட்டுல, அதாவது உங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறார், எந்த வீட்டுல அமர்ந்திருக்கிறார், அதே போல சனியினுடைய நிலை என்ன, லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியினுடைய நிலைகள் என்ன, தசாபுத்தி என்ன தசாபுத்தி ஓடுது, இதை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்களும் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம். இப்ப நாம மீன ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம முழுமையா பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் உங்க ராசிக்குள்ள ஜென்ம சனியாக அமர்ந்திருக்கிறார். பொதுவா ஜென்ம சனி காலகட்டங்கள்ல சந்திரன் மேல சனி வரக்கூடிய காலகட்டங்கள் மன உளைச்சல்கள், மன விரக்தி, எங்க போனாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை, குடும்பம், தொழில் இப்படிங்கிறது உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கொடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் சனி கொடுப்பார் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதுல ஒரு அனுபவத்தையும் கொடுத்து உங்களை வாழ வைப்பார். இப்போ உங்க ராசிக்குள்ளேயே சனி இருக்கு, இப்போ வக்கரம் ஆகுது. அப்போ வக்கரமாகக்கூடிய அமைப்புல பாத்துட்டீங்கன்னா முதல்ல உங்க ஜாதகத்துல வக்கரமா இருக்கான்னு பாருங்க. வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியை கொடுப்பார், ஒரு பிரச்சனைகளை குறைப்பார், ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுப்பார், ஒரு தொழில் வளர்ச்சி. அவர் யார் உங்களுக்கு பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வெளியூர் வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பண வரவு, ஒரு நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். தூக்கமே இல்லாம இருந்திருக்கும், இப்போ ஒரு நிம்மதியான தூக்கம் வர்றது, கணவன் மனைவிகள் ஒரு அந்யூன்யம் இல்லாம இருந்திருக்கும், இப்ப இது எல்லாமே மாறி ஒரு அந்யூன்யங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே போல தூர தேச பயணங்கள் போறது, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தடைப்பட்டுட்டு இருக்குது, போக முடியாம இருக்கீங்க, படிப்புக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ போக முடியாம இருக்கீங்கன்னா அது எல்லாமே இந்த காலகட்டங்களை கண்டிப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவது, ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு தேவையான பொருட்கள், உங்களுக்கு தேவையான பொருளாதாரங்கள்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது மூணாம் வீட்டை பார்க்கிறார். முயற்சிகள் கை கூடுறது, கூட பிறந்தவர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, ஒரு தைரியம் வருவது, எதை செய்தாலும் எதை பார்த்தாலும் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொண்டு வர்றது, எது நடந்தாலும் என்ன நமக்கு நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோ பக்குவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களை கொஞ்சம் பிரபலப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா உங்களை வந்து இருள் சூழ்ந்து வச்சிருப்பார். இப்ப கொஞ்சம் அந்த மைண்ட் பிரஷர், மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரஷர் எல்லாமே கொஞ்சம் விலக்கி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, ஏழாம் வீட்டை பார்ப்பார். கணவன் மனைவிக்குள்ள இருந்து கருத்து வேறுபாடுகள் விலகுவது, அதே போல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில வந்து உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது, எதிர்பார்த்த வரன்கள் வந்து அமையிறது, பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஒரு நல்ல சக்சஸ் கிடைப்பது, நல்ல லாபங்கள் கிடைப்பது, புதிய வரன்கள் வந்து அமைவது, இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பத்தாம் வீட்டை அவர் பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி, ஒரு தொழில் மாற்றங்கள், தொழிலுக்காக ஒரு இடமாற்றம் பண்றது, தொழிலுக்காக ஒரு வேலை மாற்றங்கள் செய்வது, ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போவது, ஒரு பிரான்ச்சஸ் அமைச்சு கொடுப்பது, அதாவது இந்த தொழிலேயே கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்படும், அந்த நஷ்டத்தை எல்லாமே சரி செய்யறது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது, இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமாக இல்லை என்றால் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளும் தேவையில்லாத கொஞ்சம் மனக்குழப்பங்களை ஏற்படுத்துறது, கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும், பல முயற்சிக்கு அப்புறம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு, கூட பிறந்தவங்க, நண்பர்கள், உறவினர்கள் இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அப்ப அவரே பதினொன்று பன்னிரெண்டாம் அதிபதி ஆகும் பொழுது லாபங்கள் கொஞ்சம் குறையிறது, லாபஸ்தான் பெருசா எதிர்பார்க்காம இருக்கிறது, பயணங்கள் போறப்ப இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்வது, தேவையில்லாத ஒரு அலைச்சல்கள் ஏற்படுத்தி கொடுப்பது. அங்க போனா ஒண்ணுமே இருக்காது, அலைஞ்சிட்டு இருப்பீங்க, அங்க போய் பாத்தீங்கன்னா எந்த விஷயமே இருக்காது, அவசர அவசரமா போகணும், அங்க போய் செய்யணும். ஒரு நல்ல விஷயத்துக்காக போறப்போ பல முறை யோசிச்சு சிந்திச்சு இது செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற பல விதிகளை நீங்க பல முறைகளை யோசிச்சு அதுக்கப்புறம் செல்வது, இப்படி எல்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டியது கொள்ள வேண்டும் என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்குது. பதினொன்னு பன்னெண்டு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கொஞ்சம் லாபத்தையும் கொடுத்து கொஞ்சம் விரயத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பை சொல்லுது. புதுசா வரன் பார்க்க வேண்டாம். வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பார்க்கலாம். இப்ப புதுசா வரன் பார்க்கிறது, புதுசா ஜாதகம் எடுப்பது, இதெல்லாம் என்பது கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அல்லது தள்ளி போட்டுக் கொள்வது என்பது சிறப்பானது இருக்கும். அதே போல தொழில் ஸ்தானத்தையும் அவர் பார்க்கறதுனால தொழில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பது, தொழில் ரீதியாக கொஞ்சம் மனக்கவலைகள், தொழிலாளர்கள் மூலமாக கொஞ்சம் மனக்கசப்புகள், தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஏதாவது உழைப்பாளிகள் மூலமாக, தொழில் செய்யக்கூடியவர்கள் மூலமாக இருக்கக்கூடிய தவறுகள் வந்து உங்க மன கஷ்டத்தை ஏற்படுத்துறது, இதெல்லாம் கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும் மீனராசிக்காரர்கள். சனி வக்ரமாக இல்லை என்றால் அப்படிங்கிறது முழுமை முழுமையான உண்மை. பட் வக்ரமாக இருந்தா ஓரளவுக்கு முயற்சி கொண்டு போகும். இருப்பினும் சனி சந்திரன் சந்திரன் மேல இருக்கிறனால நிறைய பிரச்சனைகளை தான் சந்திச்சு சந்திச்சுட்டு இருக்கீங்களே தவிர அதனால சனி வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் சனி வக்ரமாக இல்லாதவர்களுக்கும் ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக அவர் கொடுத்தே தீருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. இது எல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்தி ரீதியாகவும் ஜாதகத்தினுடைய பலத்தை பொறுத்து லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ராசி அதிபதினு சொல்லி அவர்களுடைய கிரகங்களுடைய பலத்தை பொறுத்தும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம். மேஷ ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். இது உங்களுடைய ராசி. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல சனி இருந்தார், அதாவது ஏழரை சனி தொடக்கம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று இப்படின்னு எந்த சுற்றாக இருந்தாலும் கூட ஏழரை சனி தொடக்கத்துல ஆரம்ப காலகட்டங்கள் முதல் இரண்டரை வருட காலங்கள் பாத்துட்டீங்கன்னா உங்களை சுத்தி என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் பிளாக் பண்ணுவார். அதே போல பண விரயத்தை பண்ணுவார். ஏன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டுல சனி. அப்ப ராசிக்கு பன்னெண்டுல சனி இருக்கும்பொழுது அலைச்சல், தேவையில்லாத பயணங்கள் போயிட்டு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அந்த பயணத்தினால பெரிய ஒரு பலன்கள் இல்ல, தூக்கம் கெட்டு போச்சு, தூக்கம் வரமாட்டேங்குது, அதே போல நிறைய விரயம் ஆகுது. அது சுப விரயம் அப்படின்னா அது உங்க ஜாதகத்துல நல்ல திசை நடந்திருந்தா சுப விரயம். அசுப விரயங்களாக இருக்கிறது பட்சத்துல பார்க்கும்பொழுது உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் சரியில்லைன்னு அர்த்தம். மருத்துவ செலவுகள் நடந்துகிட்டு இருக்குது, ஒரே மன குழப்பமாக இருக்குது, எதை செய்யறது எதை செய்ய வேண்டாம், எங்க போறது எங்க வர்றது, பணம் வேற லாக் ஆகி போச்சு, வெளியே கொடுத்த பணம் திரும்பி வரமாட்டேங்குது, அந்த பணம் இருந்தா தான் நான் அடுத்த மூவிங் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இப்போ சனி உங்களுக்கு வக்கரமாகிறார். நல்லா பாத்துக்கோங்க, உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை ஜூலை பதிமூணு முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய விரயங்கள் குறையும். அசுப விரயங்கள் அப்படியே சுப விரயமாக மாறும். தேவையில்லாத பயணம் அப்படிங்கறது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நின்றும். அதே போல ஒரு பக்கம் பணம் கொடுத்துருக்கீங்க, பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணிருக்கீங்க, அது திரும்ப வராம இருக்குதுன்னா இந்த காலகட்டங்களில் நீங்க அதை செய்யும் பொழுது உங்களுக்கு அது அந்த பணம் திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ சனி யார் உங்களுக்கு? சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதி, மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சொந்தக்காரர் அவர். அப்போ அந்த பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சனி பகவான் பன்னிரெண்டில் இருக்கிறார். அதாவது தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய விரயத்துல இருக்கிறார். அப்போ தொழில்ல ஒரு விரயத்தை பண்ணிட்டு இருந்தீங்க, லாபத்தை சரியா வரல, கடின உழைப்ப போட்டாலும் லாபம் பெருசா வரல, அங்க இருக்கக்கூடிய வேலை ஆட்கள் மூலமா மூலமாக பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடத்துனால பிரச்சனை. அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா பேசிட்டு இருந்தாங்க, நல்ல நட்பு நட்பு முறையில தான் இருந்தாங்க. ஆனா பாத்துட்டா இப்போ அவங்களே எனக்கு முதுகுல குத்துறாங்க. அது எங்களுடைய சொந்தக்காரங்கள் தான், சொந்தக்காரங்களுமே நான் வந்து வேலைக்கு வச்சிருந்து அவங்களோட தான் வேலைக்கு போயிட்டு இருந்து நல்ல நிலையில தான் நாங்க இருந்துகிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாத்துட்டு அவங்களே எங்களுக்கு முதுகுல குத்தி அந்த வேலையில பிரச்சனைகளை கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் மேசத்துக்கு போயிட்டே இருக்கும். மேஷம் யாரையும் நம்பாம இருக்கணும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு இந்த சனி பண்ணிட்டு இருந்தார். பத்து பதினொன்னு குடையவராகி பன்னெண்டுல உட்காந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இந்த பத்து பதினொன்றாம் அதிபதியான சனி பகவான் பன்னெண்டுல வக்கரமாகி இருக்கிறார். உங்க ஜாதகத்துல வக்கர ஜாதகமாக இருந்தால் தொழில ஒரு ஸ்டெப் அடுத்தது கொண்டு போவீங்க.
ஒரு லாபங்கள் அதிகரிக்கும். ஒரு மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது வாங்க முடியாம இருந்துச்சு, உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தீங்க, அதெல்லாம் உங்க கை வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு. கர்மகாரகன் இல்லையா, கர்மஸ்தானாதிபதியே சனி ஆகிறாரு. அப்போ பன்னெண்டுல போய் நிக்கிறப்போ பன்னெண்டு மீனம் வீடு அப்படிங்கிறதுனால குடும்பத்துல இந்த மாதிரி ஜோசியம் பார்த்தோம், ஒருத்தர் நீங்க யாருக்கிட்ட வேணா பாத்துருக்கலாம், இந்த மாதிரி பார்த்தோம், ஒரு கர்மாவை கழிக்கிறதுக்கு போறோம், ஒரு அப்பாவுக்கு திதி கொடுக்கறதுக்கு போறோம், அதெல்லாம் பண்ண முடியாம இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அது பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். அது பன்னெண்டாம் இடம் சனிங்கிறது பாத்துட்டீங்கன்னா இருக்கக்கூடிய இடம் மீன வீடா இருக்கிறதுனால மீனம் அப்படிங்கிறது கடல் பகுதியை சொல்றது. அப்ப அங்கெல்லாம் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மீன வீடு திருச்செந்தூர் முருகனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப வருஷமா திருச்செந்தூர் போகணும்னு நினைக்கிறீங்க, போகவே முடியாம இருக்குதுங்க, போயிட்டு வந்தா எனக்கு கொஞ்சம் ஏழரை சனினால பாதிப்பு குறையுங்க அப்படிங்கறது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நடக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, ராமேஸ்வரம் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே இந்த காலகட்டங்களை கண்டிப்பாக சனி பகவான் வக்கரமாக உங்க ஜாதகத்தில் தான் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது பாருங்க, அவருடைய பார்வை மூணாம் பார்வையை ரிஷபத்துல விழுகுது. அப்ப இந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு இந்த சனியினுடைய பார்வை பட்டுட்டு இருக்கும்போது வேலை செய்யாம இருக்கும். சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது கோர பார்வை. அப்ப என்ன ஆகும்னு பாத்துட்டீங்கன்னா அந்த எந்த சனி எந்த இடத்தை பார்க்கின்றாரோ அந்த இடம் பால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அந்த இடம் வேலை செய்யாது, அந்த கிரகம் வேலை செய்யாதுன்னு சொல்லுவோம். அப்போ உங்க ஜாதகத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த கிரகத்தின் மூலமாக உங்களுக்கு உதவிகளும் நன்மைகளும் கிடைக்காம இருக்கும். அப்ப அந்த சனி வக்கரமாக இருந்து இப்ப பார்க்கும் பொழுது அந்த நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த கெட்டதெல்லாம் விலகி உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கம்யூனிகேஷன் லெவல் அதிகமாகும். கூட பிறந்தவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல மூணாம் இடங்கிறது தொலை தொடர்புன்னு சொல்லுவோம். அப்போ உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அது உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு. உங்களுடைய பெயர் வந்து கொஞ்சம் புகழும் அப்படியே வந்து பரவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு. மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம் இல்லையே, விஜய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அப்போ உங்களுடைய கடுமையான முயற்சிகள் மூலமா வெற்றி அடைவீங்க, தைரியங்கள் அதிகமாகும், எது வந்தாலும் பாத்துக்கலாம், என்ன செஞ்சாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, சனி வந்து ஏழாம் பார்வை, அவருக்கு வந்து மூணு ஏழு பத்து அப்படிங்கிற பார்வை உண்டு. அப்ப ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அது கன்னி வீடு. ஏகதேசமா பாத்துட்டீங்கன்னா ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, வம்பு வழக்குல சொல்லக்கூடிய ஒரு இடம், அது கேஸ் சொல்லக்கூடிய இடம், வேலை வாய்ப்புகளை சொல்லக்கூடிய ஒரு இடம். ஆறாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம், ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இடம் எல்லாம் ஆறாம் இடம் தான். அப்ப அந்த இடத்த சனி இவ்வளவு நாள் பார்த்துட்டு இருந்தாலும், இது வந்து உங்க ஜாதகம் சனி வக்ரமானவங்களுக்கு மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இது நேரடி பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். கடன் அதே போல பாத்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு நாலாம் அதிபதி ஆகிறார் இல்லையா, சந்திரன் வந்து நாலாம் அதிபதியா உங்க ராசிக்குள்ள நின்று அது சனியினுடைய பிடியில் இருக்கும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ரொம்ப வருஷமா லோன் கேட்டிருக்கிறாங்க, ஒரு வீடு கட்டுறக்கோ ஒரு வண்டி வாகனத்துக்கு லோன் அமையாம இருக்குது, அந்த லோன் அமைஞ்சு வர்றதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நோய் இருக்கு, நோய்க்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அல்லது நோய் எப்படி விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அடுத்தது ரொம்ப வருஷமா கேஸ் போயிட்டு இருக்கு அல்லது கேஸ் போடலான்ட்டு இருக்கும், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. அப்ப எந்த காலகட்டங்கள் சரியா இருக்கு அப்படின்னா அப்ப இந்த காலகட்டங்கள்ல அதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பா கேஸ் உங்க பக்கம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையே இல்லாம இருக்குதுங்க, இருந்த வேலையும் போயிடுச்சு, எப்ப ஏழரை சனி முதல் சுற்றுக்குள்ள வேலை போயிருக்கும் அல்லது வேலையே கிடைக்காம சுத்திட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக தேடி வரும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்க எப்பேற்பட்ட வேலைகளாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி நிற்கிறார். அப்ப பன்னெண்டுல நிற்கும் பொழுது வெளியூர் போலான் இருக்கீங்க, வெளிநாடு போலான் இருக்கீங்க, அதுக்குண்டான எல்லாமே வந்து எனக்கு தடையாகவே இருக்குது. ஒரு விசா கிடைக்க மாட்டேங்குது, அங்க வேலை கிடைக்க மாட்டேங்குது, அல்லது அங்கிருந்து நான் இங்க வந்துட்டேன், இப்ப திரும்பி அங்க போறதுக்கு உண்டான வாய்ப்பே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு அமைப்புலாம் இருந்துச்சுன்னா சனி உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் கண்டிப்பா அதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்ட சாஸ்திரத்தினால விதிக்கப்பட்ட ஒரு விதியே ஆகும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்தது பாருங்க, இந்த ஆறாம் இடங்கிறது கவர்மெண்ட் எக்ஸாம் சம்பந்தப்பட்டதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா, இல்ல இது வேலை கிடைக்குமா? ஒரு சிலருக்கு சனி வக்ரமான ஒரு ஜாதகர்களுக்கெல்லாம் ஏற்கனவே வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ல வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சனி நல்லா இருந்தா தான் அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும். ஆனா சூரியனும் செவ்வாயும் ஜாதகம் நல்லா இருந்து ஓரளவுக்கு சனி ஓ யோகியாக இருந்து ஏதோ ஒரு வகையில வந்து வக்ரமாக இருந்தால் நல்ல இடத்துல வந்து உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அப்ப அப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா இந்த காலகட்டங்களை நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது போல விஷயத்துக்காக நீங்க எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அடுத்தது பத்தாம் இடத்தை பாப்பார் சனி. பத்துங்கிறது உங்களுக்கு உங்க ராசிக்கு அது ஒன்பதாம் இடமா வரும். அப்ப அது ஒன்பதாம் இடமாக வரும் பொழுது என்ன ஆகும்னு பாத்துட்டீங்கன்னா, பூர்வீக சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்கு, அப்பாவுக்கு உங்களுக்கு ஒரே பஞ்சாயத்தா இருக்கு, உயர்கல்வி படிக்க முடியாம சிரமப்படுறோம், உயர்கல்வி படிக்கிறதுக்காக வெளிநாடு போலான்ட்டு இருந்தா அது போக முடியாம இருக்கு, ஒரு நிம்மதியா ஒரு கோயிலுக்கு போக முடியல, ஒரு நாலு மனுஷங்களை பார்த்து பேச முடியல, அதே போல ஒரு குருமார்கள், என்னோட குருமார்களை போய் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, குருவுக்கும் எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஆகி போச்சு, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சனி இப்ப கொடுத்துக்கிட்டு இருப்பார். இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டா மாறி உங்களுக்கும் குருவுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுறது. இந்த காலகட்டங்கள் அப்பாவுக்கு உங்களுக்கு பிரச்சனையா இருந்ததுன்னா அப்பா கிட்ட நீங்க போய் பேசும் பொழுது அந்த பிரச்சனை எல்லாமே ஷார்ட் அவுட் ஆகும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கணும், அல்லது பூர்வீக சொத்தை விற்கணும், அதை விற்கிறதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, அது நல்ல விலைக்கு போக மாட்டேங்குது, யாருமே ஆள் வர மாட்டேங்கிறாங்க, நான் அதை வித்தாதான் அடுத்த இடத்துல போய் நான் இடம் வாங்க முடியும் அப்படிங்கிற எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து மேஷத்துக்கு போயிட்டு இருக்கும். அப்ப அது எல்லாமே இப்போ நடப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். அதே போல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது சொல்றது பாத்தீங்கன்னா உயர்கல்வியை சொல்லக்கூடிய ஒரு இடங்க. அடுத்த டிகிரி, ஒவ்வொரு டிகிரியை படிச்சு போய் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வெளிநாடு வெளியூர்ல போய் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒன்பதாம் இடம் ரொம்ப முக்கியம். அப்ப இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி குரு நல்லா இருக்கார், மூணாம் வீட்டுல இருக்கிறார். இருப்பினும் இந்த சனியினுடைய தாக்கத்தினால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனா இருந்தாலும் சனி வக்ரமாக இருந்தால் இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கைகூடி வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை என்றால் நான் இப்ப சொல்லக்கூடிய அனைத்து விஷயத்திலையும் கவனமாக இருங்க.
மெதுவா போங்க. உங்களை பத்தின ஒரு தப்பான ஏதாவது ஒரு பேச்சுக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடுமையா முயற்சிகள் செய்தீனாலும் கூட பெரிய அளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. அதே போல இந்த காலகட்டங்கள்ல நீங்க கடன் வாங்குனீங்கன்னா அது பெரிய கடனாக வரும். நோய்க்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வருது. அதனால அதை வந்து சுப விரயம் பன்னெண்டுல சனி இருக்கிறனால கோவிலுக்கோ ஆன்மீகத்துக்கோ கோவில் கட்டுமான பணிக்கோ எதுக்காவது ஒரு சுப விரயத்தை பண்ணிடுங்க. அப்ப அசுப விரயம் குறைஞ்சு போயிடும். தேவையில்லாம அக்கம் பக்கத்துல வம்பு வழக்குகள் எல்லாமே வரும். ஏன்னா மூணாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது அக்கம் பக்கத்தினால வம்பு வழக்குகள் வரும். அப்ப சனியும் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது நீங்க கொஞ்சம் உங்களுடைய பக்கத்து வீட்டு நெய்பர்ஸ் கிட்ட பாத்துக்கிட்டு கொஞ்சம் கவனமாக இருந்து இட பிரச்சனை சார்ந்தது ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். சோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல ஒன்பதாம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால உங்களுக்கு அப்பா மூலமாக பூர்வீக சொத்து இப்பெல்லாம் அதை பத்தி பேச வேண்டாம். இப்ப அது பேசினா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து சனி வக்ர பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம். உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் பண ஏமாற்றத்தை கொடுக்கற கூட வாய்ப்புகள் கொடுக்கும். அதனால ஒரு முறைக்கு பல முறை விசாரிச்சு அந்த விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பொதுவா மேஷ ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா சொல்லிட்டோம். ஒருவேளை உங்க ஜாதல நல்ல தசை நடந்துட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இதுபடி இந்த கோச்சார திசைகள் எல்லாமே பெரிய அளவுக்கு பாதிப்பது இல்லை. ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் மட்டுமே பாதிப்பை கொடுக்கின்றது. மற்றபடி பாத்துட்டீங்கன்னா தசாபுத்திகள் சரியில்லாம, ஜாதகம் வலுவில்லாம, அதே போல லக்னாதிபதியோ அஞ்சாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ வலு குறைவு இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்து உங்களுடைய காலங்களை மெதுவாக கடத்தி செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் இன்று உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு மெசேஜா நீங்க எடுத்துக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிழி சரணம்.